வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், parisu thokupu, அதாவது pongal parisu thokupu 1000 ரூபாய் அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்னும் ஒரு சற்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. அது என்ன அறிவிப்புன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டே இருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. pongal பண்டிகை பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் விமர்சனமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன நம் தமிழ் மக்கள். இந்த pongal பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் மக்களுக்கு pongal பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை அல்லது வெல்லமும் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த 2 வருடங்களா பார்த்தீங்கன்னா ஒரு முழு கரும்பும் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க விவசாயிகளின் நலனுக்காக. அந்த பரிசு தொகுப்புலேயே மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் தான். ரொக்க பணம் 1000 ரூபாய் கொடுத்து வந்துட்டு இருந்த சூழ்நிலை இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தேர்தல் வர இருக்க நிலையில 2000 ரூபாய் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஆலோசித்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா மிக்ஜாம் புயல் மக்களை ரொம்பவே வாட்டி எடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்களுக்கும் இப்ப கனமழை பெய்து வந்தனால பாத்தீங்கன்னா குடும்பத்துக்கு 6000 நிதி ஒதுக்கியிருந்தாங்க. அதாவது நிவாரண தொகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்தனால பாத்தீங்கன்னா இந்த வருஷம் pongal பரிசு தொகுப்பாக 1000 ரூபாய் கொடுக்க தமிழக அரசு உத்தரவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மாதம் மாதம் ஏறவிருக்க makalir urimai thokai 1000 பணமானது pongal பண்டிகையை முன்னிட்டு பொங்கலுக்கு முன்னதாகவே பணமானது வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படிங்கிற தகவலையும் தமிழக அரசானது தெரிவிச்சிருக்காங்க. இதனால பொங்கலுக்கு 4 நாட்களுக்கு முன், அதாவது ஜனவரி 10ஆம் தேதியே pongal பணம் 1000 ரூபாயும் makalir urimai thokai 1000 ரூபாயும் மொத்தம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று மக்கள் மத்தியில ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.